தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கால சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஊராட்சி வந்து திருநல்லூர் திருநல்லூர் ஊராட்சியில் சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எண்பது அடி வருதுங்க. சைட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்லாம் பண்ணி கேட்டெல்லாம் போட்டுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து ஒரு கடை கட்டுறதுக்கு இல்லை ஒரு லாட்ஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இது. கன்னியாகுமரி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குது. மதுராந்தகம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு அடியிலேருந்து நூறு அடி வரைக்கும் வரும் பார்க்குறேங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க. இங்கே பாருங்கள், நல்ல அருமையான சைட்டு. சுற்றி ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற மாதிரி. இது மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு. இது சைட்டு உள்ளே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கடை கட்டுறதுக்கு, நல்ல ஒரு ஹோட்டல் வைக்கிறதுக்கு, நல்ல ஒரு லாட்ஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க. ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு இல்லை. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கிண்ணி எதுவுமே இல்லைங்க. இங்கே பாருங்கள், ட்ரையாக தான் இருக்குது இடம். இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஃப்ரண்டேஜ் காட்டுற பாருங்க உங்களுக்கு. இது எழுபத்தஞ்சு அடி எழுபத்தஞ்சு அடியிலேருந்து நூறு அடி வரைக்கும் வருங்க. இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா திருநல்லூர் ஊராட்சியில் சைட்டை வந்து அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு கடை கூட கட்டலாங்க. நல்ல அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டின் விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க. மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நமக்கு பாக்கம் அடுத்து பார்த்தீங்கன்னா திருநல்லூர் ஊராட்சியில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. செங்கல்பட்டு மாவட்டம் இது. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் வந்து பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.